Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று அமாவாசைக்கு சமையல் பண்ணது மாலி அமாவாசைக்கு என்ன சமைச்சேன் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். நம்ம படத்தோட ஹீரோ காக்கா தான். அவங்களுக்கு விதவிதமாக வடை பாயசம் எல்லாம் செஞ்சு வச்சாச்சு. வடகத்தினாலே காக்கா விட்டுவோம். ஆனால் மாடியில் ஏறி போய் வடை பாயசத்தோட ஸ்பெஷலாக வச்சுருக்கோம். அதை தான் சுபா எப்படி சமைச்சான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். காலையில் தூங்கி இருந்துச்சுன்னா மொதல் வேலை என்ன செஞ்சேன்னா மூஞ்ச கழுவிட்டு வீடை கூட்டிட்டாங்க. வீடை வந்து ஃபுல்லாக கூட்டி முடிச்சாச்சு. ஏன்னா செவ்வாய்க்கிழமைக்கு மோப்பும் போட முடியாது, வீடு கூட்டி சுத்தம் பண்ண முடியாது. அதனால புதன்கிழமை எல்லாத்தையும் காலைல தூங்கி எழுந்திரிச்சோன்னா மொதல் வேலையாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி கூட குடிக்காமல் வீடை கூட்டி அள்ளி போட்டு ஃபுல்லாக மாப்பு போட்டு விட்டாச்சுங்க. ஹாலு, கிச்சன், பெட்ரூமு, ரெண்டு ரூமு எல்லாத்தையும் போட்டு மோப்பு போட்டு முடிச்சுட்டு அடுத்த வேலையாக எல்லா துணியும் பொறுக்கி மிஷினில் போட்டாச்சு. சரியா? மிஷினில் போட்டு லிக்விடை ஊற்றி நம்ம கம்போட்டையும் ஊற்றி எல்லாத்தையும் ஊற்றி துவைக்கிறதுக்கு போட்டாச்சு. இந்த மிஷின் என்ன செய்யும் வாஷிங் மிஷின் அப்படின்னா அதோட கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படின்னு பார்க்கும். பார்த்துட்டு தாங்க துணியை துவைக்கும். நல்லா சுவிட்சை ஆன் பண்ணால் அப்படியே உருட்டி உருட்டி பார்ப்பாங்க. நம்மளோட கொள்ளளவு எவ்வளோன்னு கூட இருந்தால் எடுறி சுபா அப்படின்னு சொல்லும். கரெக்டாக போட்டால் மட்டும் தான் துவைக்கும். அதோட டைமிங்கை செட் பண்ணிக்கிட்டு துவைக்கும். அப்போ ஒரு வாஷிங் மிஷினே அதோட கெப்பாசிட்டி பார்த்து அளவு பார்த்து துவைக்கிது. அப்போ ஒரு மனுஷன் வந்து எப்படி சாப்பிடணும், நம்மளுக்கு என்ன சேரும், என்ன ஒத்துக்கும், எவ்வளோ சாப்பிடணும், அவ்வளோதாங்க சாப்பிடணும். வச்சு துணிக்கக்கூடாது. ஓகேவா? இங்கே பாருங்க, சுற்றி அதோட டயத்தை செட் பண்ணிட்டு தான் துவைக்குது. கிடைக்கிறதெல்லாம் வச்சு சில பேர் துணிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு என்ன சாப்பிட முடியும், எவ்வளோ சாப்பிட முடியும், அது மாதிரி தாங்க சாப்பிடணும். ஒரு வாஷிங் மிஷினே அதோட அளவுகோல் பட்டு தான் துவைக்கிது பார்த்தீங்களா? ஓகே, துணியை போட்டு விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. சுபாவும் குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டா நேராக கிச்சனுக்கு போயிட்டா. பார்த்தீங்களா சுபாவை? இப்போல்லாம் ஏதாவது விசேஷம் சாமி கும்பிடணும் அப்படின்னா புடம்ப புடவை கட்டிடுறது. ஏன்னா என் ஃப்ரெண்டு சொல்லிட்டாங்கல்ல, புடவை கட்டுங்கக்கா உங்களுக்கு அழகாக இருக்குது, மற்ற நேரத்தில் சுடிதார் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்பா சொன்னால் சுபா எல்லாத்துக்கும் கட்டு போடுவாங்க. ஓகேவா? காஃபி கூட குடிக்கல இன்னும் சுபா. அதனால் மொதல் வேலையாக காஃபியை போட்டு வச்சாச்சு. காஃபியை குடிக்கிறேன். பருப்பு ஊறுது, உளுந்து ஊறுது, இட்லிக்கு நைட்டு ஊற வச்ச அரிசி உளுந்து ஊறிக்கிட்டு இருக்கு. காஃபி எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு போய் மொதல் வேலை டிவி ஆன் பண்ணிட்டுறணும். டிவி ஆன் பண்ணால் சூப்பர் பாட்டு பாடுது. ரோஜாவும் நம்ம தலைவரும் செம்மையாக இருக்காங்க விஜயகாந்த் பாட்டில். அவருக்கு தலைவருக்கு வேற நினைவு நாள் வந்துக்கிட்டே இருக்குது. ஓடுற ஓட்டம் பாருங்க, ஒரு வருஷம் வரப்போகுதுங்க. ஒரு பத்து மாதம் ஆயிடுச்சு. கட்ட கட்ட கட்டன்னு ஓடுது பார்த்தீங்களா? இப்போ என்ன செஞ்சேன், இட்லி மாவுக்கு உள்ள உளுந்தை அரைச்சி பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு வடைக்கு உள்ள உளுந்து ஓடிக்கிட்டு இருக்கு. உடை வடைக்கு உள்ள உளுந்து எப்படி பந்து மாதிரி அரைக்கிறேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அரைக்கணும் பக்குவமாக. இடையில காய்கறிலாம் நறுக்கி வேக போட்டாச்சு. பருப்பை வேக வச்சு அந்த பக்கம் இறக்கி இருக்கு. உலைய வச்சு அரிசி போட்டு அவங்களும் இருந்துருக்காங்க. பையன்லாம் கிரிக்கெட் விளையாட போயிட்டாங்க. நல்லா ஸ்ட்ரைட்டாக சமைச்சிக்கலாம் அப்படின்னு சுபா ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையை காப்பி போட்டு குடிச்சிட்டு வேலையை பார்த்துக்கலாம் போச்சு. தலையில் ஈர துணியை வச்சு கட்டுனதில் தலைவலி வேற வந்து போச்சு. பொறுமையாக அப்படியே சாதத்தை ஒடிச்சுட்டு சாம்பாரை வச்சாச்சு. வடைக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சாச்சு மாவை. புடலங்காய் பொரியல், புடலங்காய் பருப்பு போட்டு பொரியல் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் பாதி சமையல் இருக்குது. இதுக்கு இடையில இலை வாங்க போகலான்னு இலை போயிருந்தால் ஒரு இலை இருபது ரூபாய். இது ஆட்டுக்கு மாட்டுக்கெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சை பச்சேன்னு பறித்து கொடுப்பாங்க. இந்த ஒரு செட்டு ரெண்டே ரெண்டு பச்சை காய், வாழைப்பழமும் ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு, ஒரு செட்டு இருபது ரூபாய். அப்படியே ஏதாவது விசேஷம்னா ஒரு இதை ரேட்டை போட்டு வச்சுக்குவாங்க போல இருக்கு. எல்லா கடையிலையும் ஒரே மாதிரி ஒன்று சொல்கிற மாதிரி. சுபா ரெண்டாவது காப்பி குடிக்க ரெடி ஆகிட்டா. மாவு ஓடி முடிச்சிருச்சு. தலைவலி வேற தாங்கவே முடியலங்க சுபாவுக்கு. வெயிலும் சும்மா காட்டு காட்டிக்கிட்டு இருக்குதா, அதனால தலை வேற வலிக்குது, ஈரத்தோட இருக்கவும். இந்த மாவையும் தூக்கி குண்டானில் கொட்டி உப்பை போட்டு கரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி போட்டேன். அப்புறமா நம்ம பார்த்துக்கலான்னு. காய்கறிலாம் சுற்றி நறுக்கி கிடக்கு. நான் வாழைக்காலாம் வறுக்கணும் ரெடி பண்ணியாச்சு. வாழைக்காய் வறுக்கு வறுக்கிறதுக்கு தோசைக்கல்ல போட்டாச்சு. ரசம் தாளிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. வெங்காயத்தை தவிர எல்லாமே வடை மாவில் சேர்த்தாச்சு. வடைக்கு ஊற வைக்கும் போதே பச்சரிசியும் கடலைப்பருப்பையும் உளுந்தில் ஊற வச்சுட்டுங்க. எண்ணெய் குடிக்காது. வடை சுடும்போது சுடும்போது தான் உப்பு போடணும். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டு வடையை சுட்டு பாருங்க, சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு. முன்னாடியே உப்பு போட்டால் தண்ணி விட்டு போயிடும். அதே மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவும் சுட போகிறப்ப போடுங்க. வடை எண்ணெய் குடிக்காம மொறு மொறு வரும். சமைச்சாச்சுங்க ஒரு வழியாக. சாதத்தை வடித்து வச்சாச்சு. சாம்பார் மணக்க மணக்க சாம்பார் வச்சாச்சு. வாழைக்காய் அருமையான முறையில் வறுத்து வச்சாச்சு. இந்த பக்கம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கேரட்டு முட்டைக்கோஸ் பொரியல், புடலங்காய் பருப்பு போட்டு பொரியல், நல்ல முந்திரி திராட்சைலாம் போட்டு பாயாசம், மிளகு ரசம் வேறு. அதுக்கப்புறம் வடையும் ரெடி ஆகிட்டு நான் அப்பளம் பொரிக்கணும். வடை பாருங்க சூப்பராக வந்துருக்கு பாருங்க. அப்படியே பிக்கும் போது எண்ணெயே ஒட்டாமல் பிக்கும் போதே ஒரு சவுண்டு, அந்த மொறு மொறு சவுண்டு கேட்டுச்சு. சுபாஷ் சொன்ன டிப்ஸை பயன்படுத்தி நீங்களும் வடை கண்டிப்பாக தீபாவளிக்கு எல்லாருக்குமே வடை சுட்டே ஆவீங்க. கண்டிப்பாக இதே முறையில் சுட்டு பாருங்கள், சூப்பராக ஒரு சுபாஷ் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள். உளுந்து ஊற வைக்கும் போது உளுந்து, கடலப்பருப்பு, பச்சரிசி ஊற வைங்க. வடை சுடும்போது உப்பு போடுங்க, கார்ன்ஃப்ளவர் மாவு அப்போ போடுங்க. ஓகேவா? எல்லாம் ரெடி பண்ணி இன்றைக்கி சமை சமைச்சு சாமி கும்பிட்டு நம்ம ஹீரோவுக்கு மாடிக்கு எடுத்துக்கிட்டு வந்தாச்சு சாப்பாடை. நான் கொண்டு வந்தோடனே ஓடி வந்துச்சு பாருங்கள் சாப்பிட்றதுக்கு. எங்கள் மாமியாருக்கு பசிக்குதா, எங்கள் மாமனாருக்கு பசிக்குதா, இதில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்தாங்க. மருமக சாப்பாடு நம்மளுக்காக மாடி வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்காளே அப்படின்னு ஓடி வந்து அக்கறையோடு சாப்பிட்டாங்க. அது மாமியாரா மாமனாரா மட்டும்தான் எனக்கு தெரியல. சாப்பிட்ட வரைக்கும் நன்றி. கூட குறைச்சி உப்பு காரம் இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா நம்ம இன்றைக்கி சாப்பிட்டு பார்க்காம சமைச்சோம், அதனால தான் உப்பு காரத்தை பற்றி தெரியலை. இல்லாட்டி நம்ம குடிச்சு பார்த்து சமைச்சிருப்போம். அதெல்லாம் கோவப்படாமல் சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்க, அவசரப்படாமல் சாப்பிடுங்க. நான் சாயங்காலம் வந்து தட்டை எடுத்துக்கிறேன். ஓகேவா? வீடியோ பார்த்தா அனைவருக்கும் நன்றி. பெரிய வீடியோலாம் கொஞ்சம் பாருங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் போய் பாருங்கள். இதே ஆக்டிவ் தான் எல்லாத்துலேயும் போடுறேன். ஓகே, பா.